அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நடலாம்னு இருக்கிறேன். அதில் என்னென்னா ஏற்கனவே ஒரு செஞ்சு செஞ்ச இதில் வந்து ஏற்கனவே பயிரிட்ட ஒரு பெட்டி இது. இதுக்குள்ளே வந்து ஒரு முள்ளங்கி, ஒரு சின்ன முள்ளங்கி வகை நட்டிருந்தது. அது ஓரளவு விளைச்சல் தந்த பிறகு அதை பிடுங்கி எடுத்துட்டோம். கணக்கு இல்லை, ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு முள்ளங்கி தான், சின்ன சின்ன முள்ளங்கி. அப்புறம் இந்த பெட்டியை வந்து இன்னும் கொஞ்சம் மண்ணுகளோட, இது வந்து பசு உரம், மற்ற இது வந்து வெறும் மண். ஏற்கனவே இருந்த மாதிரி இதுகள் வந்து ஏற்கனவே இருக்குது பார்த்திங்கன்னா, அங்கே சைட்டில் உள்ளதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த மண். அதில் என்ன இருக்குன்னு சொன்னால் கூடுதலாக மரத்தூள் இருக்குது. இங்கே பீட் மோஸ்ன்னு சொல்லி வேணும். பீட் மோஸ்ன்றா மரத்தூள் இல்லை, அது ஒரு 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 வகையான பாசி. அதை எடுத்து நல்லா காய வச்சு பெரிய பைகளை போட்டு இங்கே விற்கிறாங்க. அதுவும் மண்ணும் கலந்ததான் ஏற்கனவே இருந்தது. அதோட வெங்காயம் நடுறபடியாக பசு உரமும் மண் இன்னும் கொஞ்சம் மண்ணும் கலந்து இந்த மண்ணை தயாரிச்சுட்டு அதுக்கு பிறகு இதில் வெங்காயத்தை நடலாம்னு இருக்கிறேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நட்டுட்டு என்ன மாதிரி அதோட வளர்ச்சிகள் விளைச்சல்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, இந்த மண்ணெல்லாம் மட்டப்படுத்தியாச்சு, அதெல்லாம் கலந்து மட்டப்படுத்தியாச்சு. இதுதான் அந்த வெங்காயம். இதுங்கட தமிழ் கடைகளில் எப்படி விற்பினம், இந்த மாதிரி பையில் போட்டு காற்று போகிற மாதிரி ஒரு பையில் போட்டு விற்பினம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ராத்தல் வரும். இதை வந்து இவ்வளவு நடப்போ நட தேவையில்லை நினைக்கிறேன், நடுற கடன் காணாது. ஏழு மணி வரைக்கும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சுக்கு ஒன்று நடலாம் என்று நினைக்கிறேன். நாலு இன்ச்சுக்கு ஒரு ஒன்று நட்டு பார்ப்போம் எப்படி வளருதுண்டு. ஒன்று வேணால் சும்மா அப்படி ஊண்டுவோம். இப்படி ஊண்டி உள்ளுக்கு ஓரளவு தாழ்கிற மாதிரி ஒரு சின்னது இருந்தாலே காணும், ஒரு குட்டி காய் இருந்தாலே காணும். ஒரு குத்து மதிப்பாக ஒரு நாலு இன்ச்சு கொண்டு நடுவோம். சரியோ, இப்படி வருதுன்ற வளர்ச்சி உங்களுக்கு இதோட இணைச்சு காணொலிகளில் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு இருக்குது. இதை எப்படி பிளக்கலாம், பிளந்து தொண்டையே நடலாம். நான் ஏற்கனவே இந்த Greenhouse செய்ய முதல் போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் சதுர அடி நட்ட நான். இங்கத்தைய சுவாத்தியங்கள் காய வைக்கிறதுக்குரிய ஏதுவான சூழல் இல்லாதபடியால் அது பெருசாக விளைஞ்சது. அதை பாதுகாக்கிறதுக்குரிய ஏதுவான காலநிலை அமையில்லை. நல்லபடியாக இந்த முறை இப்படி நட்டு பார்ப்போம். இதை கூட ரெண்டாக பிளக்கலாம். ஒரு காய்க்கு அஞ்சு காய், குறைஞ்ச அஞ்சு காய் வரணும். ஒரு காய்க்கு அஞ்சு காய் வரணும். அஞ்சு மடங்கு விளைச்சல் வரணும். நீங்கள் ஒரு கிலோ நட்டிங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு கிலோ வரணும். எல்லாம் மூண்டியாச்சு. உள்ள அந்த குழி குழியாக இருக்கிறதெல்லாம் தான் நட்டடங்கள். கிட்டத்தட்ட பாருங்கள், பாதி தான் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை ராத்தெல்லாம் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள என்ன செய்வோம்டா, லேசாக இதில் சும்மா மண்ணால் சும்மா எப்படி மூடி விடுவோம். சும்மா மேலோட்டமாக மூடி விட்டால் காணும். சும்மா அந்த குழி அடை வர்றதுக்கு மட்டும் மூடி விட்டால் காணும். மூடி விட்டுட்டு தண்ணி தண்ணி ஆக வேகமாக ஊற்றாமல் ஓரளவு மலைச்சாரல் போல் ஊற்றி விட்டால் காய் மேலே கிளம்பாமல் இருக்கும். மலைச்சாரல் மாதிரி இல்லை, ஆனால் அந்த காய்களை கிளப்புற அளவுக்கு இல்லை. அந்த மலைச்சாரல் மாதிரி விட்டால் இதில் இந்த கடிபட இப்படி ஊற்றி விட்டாச்சு. அடுத்தது எப்போ முளை விட்டு என்ன மாதிரி வருதுன்றதை ஆறுதலாக பார்ப்போம். இது வெங்காயம் நட்டு சரியாக ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் அப்படி வளர்ந்துருக்கு. நட்டது எல்லாமே வளர்ந்துருக்கு, ஒன்று கூட விடாமல் எல்லாமே வளர்ந்துருக்கு, எல்லாமே முளைச்சிருக்கு. வெங்காயத்தில் தான் ஒரு விசேஷம் என்னென்னா எல்லாமே முளைச்சிரும். மீண்டும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து பார்ப்போம்.
இன்றைக்கு வந்து இது பதின் ஏழாவது நாள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிலதெல்லாம் ஒரு அடிக்கு கிட்ட வளர்ந்துருக்கு. வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. ஒரு சில ஒரு சிலதுகள் இப்படியானதுகள் வந்து கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஆரோக்கியம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அநேகமாக பார்த்தா வளர்ச்சி நல்லா இருக்குது. இது பதினேழாவது நாள். வெங்காயம், சின்ன வெங்காயம் இதோட நாலு கிழமை ஆச்சு நட்டு. இப்போதைக்கு நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் பூ வர துவங்க இல்லை. இன்னும் ஒரு கிழமையில் அப்படி திருப்பி ஒருக்கா பார்ப்போம். இது இப்போ ஒரு மாதமும் மூன்று நாளும் ஆச்சு. இன்றையோட ஒரு மாதம் மூன்று நாள் இப்படித்தான் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மடங்குது. அதில் நுனியில் கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ கீழே பார்த்தா என்னென்னு சொன்னால், இங்கெல்லாம் பார்த்தா அந்த வெங்காயம் வெடித்து வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் வெங்காயம் வெடித்து வருது. ஒரு மாதம் மூன்று நாள், இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. அறுபத்தஞ்சு நாள் பயிர் நினைக்கிறேன். விட்டு பார்ப்போம். இன்றையோட ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. எல்லாம் படுத்து விட்டது. எல்லாம் பார்த்திங்கன்னா சரிஞ்சிருக்கு. அந்த மூலையில் உள்ள ஒன்று ரெண்டை தவிர மற்ற எல்லாமே வந்து சரிஞ்சிட்டு. ஆனால் விட்டு பார்ப்போம். உள்ளுக்கு இருக்குது, வெங்காயம் உள்ளுக்கு இருக்குது. எப்படி வருதுன்னு பார்ப்போம் இருக்கா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இது வெங்காயம் எழுபத்தோராவது நாள் இன்றையோட. என்ன இதில் பிரச்சனைன்னு சொன்னால், இது பூ பூக்கவே இல்லை. இது வரைக்கும் பூக்கவே இல்லை. பூக்க முதலே இதெல்லாம் மடங்கி அப்படியே சரிஞ்சிட்டு. அப்போ இன்றைக்கு எழுபத்தோராவது நாள்படியால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கீழே காய் வந்திருக்குமெண்டு. ஒருக்கா இன்றைக்கு எல்லாத்தையும் தோண்டி பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. ம் காயை பார்த்தீங்களோ? ரைட், இது வந்து உண்டு, சரியா உண்டு. ஒரு ஒரு இதழ் ஒரு காயில் வந்த விளைச்சல். இது வந்து இன்னொரு காய், ரெண்டு வெப்பம். ஓ, காய் வந்து எதிர்பார்த்ததை விட பெருசாகவே வந்திருக்கு. சரியோ, எல்லாத்தையும் உரமாக வெப்பம்.
ம் பரவாயில்ல, எதிர்பார்த்ததை விட பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா ஒரு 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 விதக்காயில் நாலு நாலு பெரிய நாலு பெரியாண்டு இல்லை, நாலு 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 காய் விட்டுருக்கு. நாலு இல்லை, அஞ்சு காய் நினைக்கிறேன். அப்படி அறுவடை செஞ்சு போவோம். நான் நினச்சேன் இதில் வந்து வெங்காயத்தில் பெருசாக பிழைக்காதுன்னு என்று சொன்னால் ஏற்கனவே நான் செஞ்சு பார்த்து அது காணிக்குள்ள மண்ணுக்குள்ள நேரடியாக உழுது அதுக்குள்ளே விதைச்சு நல்ல ஒரு அறுவடை வந்தது. அதில் எனக்கு தெரியும் இது வந்து பெருசாக பிழைக்காது வெங்காயம் என்று. இந்தபடியால் ஒரு வித்தியாசமான முயற்சி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய காயின்னு பாருங்க. இங்கே மூன்று தான் வந்திருக்கு, ஆனால் பெரிய காய். இங்கே இது வந்து ஒன்று, இது வந்து ஒரு செடி. சரியோ, ஒரு செடி. இதில் எக்கச்சக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு செடி அடுத்தமுண்டா இங்கே பாருங்க இத்தனை காயிண்டு. ஒரு செடியில் இத்தனை காயின்னு பாருங்க. இங்கே இத்தனை காயிண்டா ஒன்று ரெண்டு மூன்று, இதில் மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு பெரிய காயும் ஒரு சின்ன காயும் ஒன்றில். சரியோ, அதே மாதிரி எனக்கு தெரியும் விளைச்சல் பிசக்கா பிசகாதுண்டு, ஆனால் பூக்க இல்லை. இது அவ்வளோத்தையும் பிடுங்கி போட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் ஒரு காவாசி கூட பிடுங்கியிருக்க மாட்டேன். சரியோ, நான் அவ்வளோத்தையும் பிடுங்கி போட்டு ஒருக்கா உங்களுக்கு தொடர்றேன். இப்போ எல்லாம் கலட்டி எடுத்தாச்சு. இந்த இந்த பெட்டி வந்து மூன்றரைக்கு மூன்றரை அடி அளவு, மூன்றரைக்கு மூன்றரைக்கு மூன்றரை அடி அளவு. இதுக்குள்ளே வந்து நட்டது வந்து கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு அளவு காட்டுறேன், எவ்வளவு நட்டு நான் என்ன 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 நிறையான என்ன நிற நிறையான அளவு வெங்காயம் நட்ட நான் எவ்வளவு விளைஞ்சிருக்குன்றது வந்து உங்களுக்கு நான் பிறகு நிறுத்து காட்டுறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன், இதெல்லாம் பிடுங்கியாச்சு. பிடுங்கி இதை என்ன செய்ய போகிறேன், இப்போ இதில் அப்படியே பரப்பி விட போகிறேன் ஒரு ரெண்டு நாள் காயறதுக்கு. என்னென்னு சொன்னால் வெங்காயத்தில் எப்போவுமே உடனே பிடுங்கின உடனே நாங்கள் இதை வந்து உள்ளுக்கு கொண்டு போய் அப்படியெல்லாம் சேகரிக்கக்கூடாது. இதை வந்து ஒரு ரெண்டு நாள் காய விடணும். ரெண்டு நாள் காய விடுற காரணம் என்னென்னு சொன்னால், இந்த காய் இன்னும் பெருசாகும். அப்படின்னு சொன்னால் அந்த இலைகள், அந்த தாள், வெங்காய தாளில் உள்ள சத்து வந்து அந்த தாள் காய்க்கு அந்த சத்து வந்து அந்த காய்க்கு இறங்கும் என்று சொல்கிறவே இறங்கி இந்த காய் இன்னும் கொஞ்சம் இந்த ச இந்த அளவை விட கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகும் என்று ஒரு என்றக்காக அப்படி செய்கிறவே. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதை அவ்வளோத்தையும் பரப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் காய விட போகிறேன். விட்டுட்டு பிறகு அந்த தடையெல்லாம் வெட்டி போட்டு நிறுத்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குண்டு. எல்லாம் பரப்பி காய விட்டுருக்கிறேன். ரெண்டு நாளை பிறகு இதை வடிவாக துப்புரவு செஞ்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஓ சரி, இதெல்லாம் காய வச்சு ரெண்டு நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய தாளுகள் வந்து நல்லா காஞ்சிருக்கு. வெங்காயமும் ஓரளவு காஞ்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறோம், இந்த வெங்காயத்தாளெல்லாம் வெட்டி நீக்கிட்டு இந்த காயை மட்டும் ஒருக்கா தனியை பிரித்து பார்க்க போகிறோம். காய வச்ச வெங்காயத்தை முழுக்க அந்த இலையெல்லாம் நீக்கி, இலை வேரெல்லாம் நீக்கி இந்த சாடிக்குள்ளே வச்சுருக்கிறோம். இந்த சாடி ஒரு ரெண்டு கேலன் சாடி. இதுக்குள்ள ஒரு முக்கால்வாசி, ஒரு அரைவாசி கொஞ்சம் கூட சேர்ந்துருக்கு. எல்லாம் பெரிய பெரிய காய்கள் பார்த்தீங்கன்னா பெரிய காய்கள். ஒன்றில் பா ஒன்றில் குறைஞ்சது அஞ்சு அல்லது ஆறு இருக்குது இருக்கணும். நல்ல விளைச்சல். இது ஒரு கணக்காக கழுவ போகிறோம். சாதாரணமாக சொல்கிறவே இது கழுவக்கூடாதுன்னு சொன்னால் கழுவினா பழுதாயிரும் என்று சொல்லி, அது ஒரு பெரிய ஒரு இதில் செஞ்சால் ஏக்கர் கணக்கில் செய்யக்கல, பெரிய ஒரு அளவில் செய்யக்கல அது கழுவி காய வைக்கிற சிரமம். இது ஒரு கொஞ்சம் மண்டபடியாக நாங்கள் கழுவி போட்டு இது ஒருக்கா நிறுத்திட்டு நாங்கள் காய வச்சு பிற பாவனைக்கு எடுக்கலாம். வெங்காய விளைச்சல் வெங்காய விளைச்சல் ஒரு கா கிலோ நட்டு விதை நட்டை நாங்கள் கா கிலோ விதை நட்டு ஒன்றரை கிலோவுக்கு மேலே வந்திருக்கு. ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தஞ்சு கிராம் வந்திருக்கு. அப்படின்னா கா கிலோவிலேருந்து ஒன்றரை கிலோன்னு சொன்னால் ஆறு மடங்கு வந்திருக்கு. வெங்காயத்தில் நோ சாதாரணமாக வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு அல்லது ஆறு மடங்கு விளைச்சல் தந்தால் தான் ஒரு நல்ல ஒரு விளைச்சல். நல்லபடியாக எங்களுக்கு ஒரு ஆறு மடங்கு விளைச்சலுக்கு மேலே தந்திருக்கு. நல்ல ஒரு விளைச்சல். ரெண்டாவது இலம் அடிஞ்சால் கூட பூ வந்து பூ வேற இல்லை, இலம் அடிஞ்சிட்டது இருந்தாலும் கூட அந்த அறுபத்தஞ்சு எழுபது நாளில் அது தர வேண்டிய விளைச்சலை தந்திருக்கு.
ஒரு ஒரு பெரிய பசலண்டு பெருசாக ஒன்றும் போட இல்லை. மற்றபடி மருந்து அடிக்க இல்லை, மருந்துகள் பெருசாக அடிக்க மருந்து பெருசாண்டு இல்லை, மருந்து அடிக்கவே இல்லை, மருந்து அடிக்க இல்லை. பசலையும் வந்து அந்த பசு உரம் மட்டும் சேர்த்தது முதல்ல ஆரம்பத்தில், அவ்வளோதான். நல்ல ஒரு விளைச்சல். எப்படி நடுறது, என்ன மாதிரி ஒவ்வொரு படிமுறை விளைச்சல் படிமுறையை பார்த்துனாங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.